இல்லை அது அவசியப்படுது என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியுது இல்லை முதல்ல ரெண்டு பேர்னாங்க அப்புறம் ஒருத்தருங்கிறாங்க அவர் வந்து ஏரோப்ளைன் மோடில் போட்டாருங்கிறாங்க அது யார் சொன்னார்னா அவரே சொன்னாருங்கிறாங்க முன்னுக்கு பின் முரணா இருக்கு ஒழுங்கான தகவல் நமக்கு தெரியல அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகி அவங்க நிர்வாக அவங்களுடைய அனுமதி இல்லாமல் யாரும் நுழைய முடியாதுன்னா இவர் எப்படி உள்ள போ இவர் எப்படி இவரால் உள்ளே போக முடிஞ்சது அப்போ இது ஒரு சரியான நேர்மையான ஒரு அமைப்பு இருந்து தான் நமக்கு தெரிய வரும் அதனால் மகளிர் ஆணையத்திலேருந்து வந்து விசாரிக்கிறத நான் வரவேற்கிறேன் அப்போவாது சரியான உண்மை தனிக்குள்ள தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் கூட வந்து அவரோட கட்சியில் சொல்றாங்க ஆனால் அண்ணாமலை வெளியே படங்கள் என்ன கட்சியை சாப்பிட்றது இல்லையே அது அது தம்பி அண்ணாமலை வெளியிடணுங்கிறது அவசியம் இல்லை ஏற்கனவே வந்துட்டு அது அண்ணன் அமைச்சர் மாசு அவர்களோட அவர் நிற்கிற படம் தம்பி துணை முதல்வர் உதயநிதியோட நிற்கிற படம் ஏன் அவர் வீட்டிலயே போய் அண்ணன் இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் சாப்பிட்ற படங்கள்லாம் இருக்கே அவங்க கட்சியிலே சுவரொட்டியில் அவர் பேர் போட்டிருக்குது அந்த முரசொலியில் அவர் பேர் போட்டு வெளியிட்டது இருக்குது எல்லாத்தையும் வெளியிடுறாங்க அது கட்சியில் இருக்கார் இல்லை கட்சிக்கார் செஞ்சுட்டாருங்கிறது தான் நம்ம குற்றப்படுத்தலாம் அந்த செயல் அவர் அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் இது போன்ற தவறுகள் இனி எந்த காலத்துலேயும் நடக்காமல் கட்டுப்படுத்தணும் அதுதான் ரொம்ப முக்கியமானது இதை வச்சுட்டு ஒன்றும் நிறைய வந்து பாமக சார்பில் நடந்த பொதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா காமராஜ் கண்பூர் மாதிரி நம்ம வந்து பெரிய கருத்து வேறுபாடு அது குறித்து அமைச்சர் தாம் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சுள்ளார் சின்ன மாங்காப்பும் பெரிய மாங்காப்பும் பிரச்சனை அப்படின்னு அதெல்லாம் ரொம்ப இழிவான சொல்லு அதெல்லாம் கட்சிகளை உங்கள் கட்சிக்குள்ள பிரச்சனையே இருந்தது இல்லையா ஸோ உங்கள் கட்சிக்குள்ளே பிரச்சனைகளே இருந்ததில்ல இப்போ எங்கள் அண்ணன் அழகிரிக்கும் ஐயா ஸ்டாலினுக்கெல்லாம் முரண்மையோட கருத்து முரண்களாக வரலையா அதெல்லாம் பேசக்கூடாது அந்த அது அவங்களுக்குள்ள அவங்க உள்ள உள்கட்சிக்குள்ளே பிரச்சனை நீங்கள் ஊடகத்தில் எடுத்து வெளியில் வந்துட்டதுனால தெரிஞ்சிருச்சு யாருமே உள்ள அனுமதிக்கலைன்னா என்ன பண்ணிட்டு சரி அது முத நாள் இருந்தது அடுத்த நாள் ரெண்டு சரியாயிருச்சு இல்லை சரி முடிஞ்சு போச்சு இல்லை அதில் போய் அந்த பிரச்சனையால் நாட்டுக்கு மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா அது ஒன்றும் இல்லை அதே போய் பெருசு கொண்டு